கந்தா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் பொற்பாதங்கள் துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நலமாக இருக்கேங்க. நான் உங்கள் சிவமுருக அடிமை கார்த்திகா காமாட்சி, சென்னையிலேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நிறையா பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லைங்க. இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷனில் ஃபுட் ஹேபிட்டாக இருக்கட்டும், இல்லை ஒர்க்கிங் கல்ச்சராக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் வந்து நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்குங்க. அதற்கான பரிகாரமும் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. கண்டிப்பாக இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த முருகப்பெருமானோட அருளால் நல்லபடியாக குழந்தை பிறப்பாங்கங்க. இது சத்தியமான உண்மைங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி வழிபாடின் மூலமாக குழந்தை பிறந்திருக்குங்க. நீங்கள் முருகப்பெருமானை முழுமையாக இதற்கு நம்பணுங்க. என்ன பரிகாரம் சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. முதல்ல நம்ம முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கணுங்க. அது வந்து சஷ்டியில் விரதம் இருக்கணும். செவ்வாய்க்கிழமையிலையும் விரதம் இருங்கங்க. குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கிட்ட வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட வேணாங்க, வெஜ்ஜு மட்டும் சாப்பிடுங்க. உங்களால் வந்து என்னால் ஒரு நேரம் சாப்பிடாம ரெண்டு நேரம் சாப்பிடாம அந்த மாதிரிலாம் விரதம் இருக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக மூணு வேளையும் சாப்பிடுங்க. ஆனால் அது வந்து வெஜிடேரியனாக சாப்பிடுங்கங்க. நான்வெஜ் வந்து வேணாங்க, ஃபுல்லாக வெஜ்ஜே சாப்பிடுங்க. இப்போ என்னால் விரதம் இருக்க முடியும், ஒரு பொழுது இரு பொழுது இருக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரியும் இருக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் சஷ்டியில் விரதம் இருங்க. செவ்வாய்க்கிழமை வந்து முருகப்பெருமானுக்கு வந்து விரதம் இருங்கங்க. அதற்கப்புறம் பறவைகளுக்கு வந்து உணவு கொடுங்க. காகமாக இருக்கட்டும், குருவியாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், பறவைகளுக்கு உணவு கொடுங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ரோட்டோர சாலையோரத்தில் இருக்கிறவங்க, சின்ன பசங்களுக்கு, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச உணவு கொடுங்க. இல்லாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவு கொடுக்க முடியுமா, அன்னதானம் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கங்க. முருகப்பெருமானை வந்து நீங்கள் இந்த இடத்துல முழுமையாக நம்பணுங்க. அவர் நிறைய சோதனை கொடுப்பாருங்க. ஆனால் அதற்கு பின்னாடி இருக்க அந்த பரிசு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அரிது அரிதானது, ஒரு பொக்கிஷத்தை வந்து நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாருங்க. அதற்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறையாவது திருச்செந்தூர் வந்து போயிட்டு வாங்குங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானால் முடியாதது எதுவுமே இல்லைங்க. அங்கே போய் கடலில் குளிச்சிங்கனாலே உங்களுடைய பாதி கர்மா குறைஞ்சிருங்க. அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல நீராடிட்டு நம்ம முருகப்பெருமானை தரிசித்து உங்களுடைய பிரார்த்தனை எதுவோ அதை மனம் உருகி வேண்டுங்கங்க. உங்களோட கர்ம வினைக்கு ஏற்ப அவர் வந்து குழந்தை வரத்தை கொடுப்பாருங்க. இப்போ உங்கள்கிட்ட நிறைய கர்மா இருக்குன்னா அவரே வந்து சில வழிகளை வந்து உங்களுக்கு உணர்த்துவாருங்க. மடிப்பிச்சை எடு, மொட்டை போடு, அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய உணர்த்துவார். உங்கள் கர்ம வினையை பொறுத்துங்க. இப்போ உங்கள்கிட்ட கர்மாவே இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி வருங்கங்க.
இதெல்லாமே வந்து நீங்கள் பின்பற்றலாங்க. முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் கெடுதல் நினைக்காம ரொம்ப நல்லவங்களாக இருங்க. உங்கள் குழந்தை வேணுன்ற நினைக்கிறவங்க வந்து முருகப்பெருமான் கிட்ட கண்டிப்பாக சரணாகதி அடையணுங்க. அவர்கிட்ட வந்து நீங்கள் மனமுருகி வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாருங்கங்க. உணவு முறையில் வந்து மைதா, இந்த ஜூஸ்லாம் அடைச்சி விற்பாங்க இல்லையா, ஒரு அது என்ன சொல்கிறது, மாசா ஸ்லைஸ் அந்த மாதிரி பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதுக்கப்புறம் ரொம்ப கூலிங்கான ஐட்டம்ஸ் இதெல்லாமே அறவே ஒதுக்கிருங்கங்க. இதெல்லாமே உடம்புக்கு வந்து ரொம்ப தீங்கானதுங்க. அதே மாதிரி மைதா மாவில் செஞ்சது இந்த மாதிரி அன்ஹெல்தி ஃபுட் எல்லாமே மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுங்கங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா மாலை போட்டு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து அந்த மாதிரியும் பண்ணலாங்கங்க, குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவு திருச்செந்தூர் வந்து கண்டிப்பாக போயிட்டு வாங்குங்க. அவர் வந்து நல்ல ஒரு வழியை காட்டுவாருங்கங்க. உங்களுடைய கர்மா வந்து ஃபஸ்ட்டு குறையணுங்க. முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் தீங்கு செய்யாமல் நல்லவங்களாகவே இருங்கங்க. செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி சஷ்டி இந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்கிறப்போ கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து எல்லா ஒரு ஒரு நல்ல குழந்தை பாக்கியத்தை உங்களுக்கு கொடுப்பாருங்கங்க. இப்போ உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி உங்களுடைய கர்மாவோட அளவை பொறுத்து அது சீக்கிரம் நடக்கிறதும் தாமதமாக நடக்கிறதும் இருக்குங்க. உங்களுக்கு உங்கள் கர்மாவை வந்து அழிக்கணும் அவர் நினச்சாருன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு உணர்த்துவாருங்க, நீ இது பண்ணு அது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்கள் பண்ணிங்கன்னா, எக்ஸாம்பிள் இப்போ அன்னதானம் கொடு, எனக்கு மொட்டை போடு, எனக்கு காவடி எடுத்து வா, அந்த மாதிரி அவரே வந்து சொல்வாருங்கங்க. அது வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. முருகப்பெருமானே வந்து நம்மக்கிட்ட பேசுவாருங்க. ஆனால் நீங்கள் அவருக்கு மேலே அது அளவுக்கு அதிகமான நம்பிக்கை இருக்கணுங்க. கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது, அந்த மாதிரி நிறைய விரதங்கள் இருக்குங்க. செவ்வாய்க்கிழமை சஷ்டி விரதம், அதுக்கடுத்து மகா கந்த சஷ்டி விரதம் வரும் இல்லையா, அந்த மாதிரி தினங்களில் வந்து விரதம் இருங்கங்க. திருச்செந்தூர் வந்து முக்கியமாக போயிட்டு வரணுங்க. அந்த கடலில் குளிச்சிங்கனாலே உங்களுடைய பாதி கர்மா குறைஞ்சிருங்க. ஆனால் திருச்செந்தூர் போகிறது வந்து நம்ம நினச்சா முடியாதுங்க, அவர் நினச்சாதான் முடியும். நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை, உங்களோட வேண்டுதல்களை வந்து முருகப்பெருமான் கிட்ட வச்சு நல்லபடியாக விரதத்தை மேற்கொண்டு வாங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்குங்க. அதற்கப்புறம் டெய்லி ஒரு திருப்புகழ் வந்து படிக்கணுங்க. அது வந்து குழந்தைக்கா குழந்தை பிறப்பதற்கான திருப்புகழுங்க. அதை வந்து நான் இங்கே உங்களுக்கு லிங்க்கும் கொடுத்துருக்கேன். இந்த இமேஜில் பாருங்கள், ஜெகமாயையுற்ற அப்படின்ட்டு ஒரு திருப்புகழ் இருக்குங்க. அதை டெய்லி படிச்சுட்டு வாங்குங்க, முருகப்பெருமான் மேலே நம்பிக்கை வச்சுட்டு. அதற்கப்புறம் நான் அதோட அதோட பாடல் மற்றும் விளக்கத்திற்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. அதை நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கங்க. விளக்கத்தோடு படிச்சிங்கன்னா இன்னும் சிறப்புங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் குழந்தை வரம் கொடுக்கணும் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடக்குங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.